இறையேசுவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ தான் மாதா கோயிலுக்கு போயிட்டு குறுமட மாணவர்களுக்கான திருயாத்திரை திருப்பலியில் பங்கெடுத்துட்டு வந்தேன். அப்போ ஒரு செய்தியை நான் அங்கே பகிர்ந்து கொண்டேன். அதை தான் இப்போ இந்த வீடியோ வழியாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா இது ரொம்ப அவசரமான செய்தி, மிக முக்கியமான செய்தி. அதனால் பதிவு செய்கிறேன். அங்கே மேபி யூடியூப்பில் பரவி இருக்காது. எனவே இதை நீங்கள் மற்றவங்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையும் வேண்டுகோளும். இன்றைக்கி என்ன செய்தி கொடுத்தேன் அப்படின்னா, அன்னை மரியாள் இந்த திருவிழா கொண்டாடக்கூடிய நமக்கு தரக்கூடிய அழைப்பு, இம்மீடியட் அழைப்பு என்னது, இப்போ இந்த நேரத்தில் தேவையான அழைப்பு என்ன, அதை தான் நான் பதிவு செஞ்சேன். என்ன பதிவு அப்படின்னா, அந்த பதிவை செய்வதற்கு நான் தாயினுடைய ஒரு நிகழ்வை எடுத்தேன். என்ன நிகழ்வு என்றால், அந்த அன்பு தாய் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆவியானவரால் நிரப்பப்பட்டு வானதூதர் வந்து ஒரு செய்தி சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போகிறீங்க. அந்த அன்பு தாய் முதல்ல திணறினாலும் அதன் பிறகு அதனை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஒரு மன நிறைவோட, மன மகிழ்ச்சியோட, ரொம்ப சந்தோஷமாக. என்ன சந்தோஷம் அவங்களுக்குள்ள இருந்திருக்கும் அப்படின்னா, நான் கடவுளுடைய தாயாக போகிறேன், ஆண்டவர் என்ன தேர்ந்தெடுத்தாங்க, ஆண்டவர் என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரத்தில் அந்த அம்மா இருந்திருப்பாங்க. அதே நேரத்தில் சூசையப்பருக்கும் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. என்ன செய்தி அப்படின்னா, நீ அவளை ஏற்றுக்கொள் அப்படிங்கிற செய்தி. உடனே அவரும் ஏற்றுக்கொள்ள போயிருப்பார் அப்படின்னா நிச்சயமாக அந்த நேரத்தில் மாதாவுக்கும் சூசையப்பருக்கும் திருமணமும் நடந்திருக்கும். ஸோ ரெண்டு பேருமே மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நேரம். ஆண்டவரால் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவர் மனித உருவில் எனக்குள்ளே பிறக்க போகிறார்னு மாதா நினச்சிட்டு இருக்கிற ஒரு சந்தோஷமான நேரம் அது. அந்த உச்சக்கட்ட சந்தோஷத்தில் அந்த தாய் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த உச்சக்கட்ட சந்தோஷத்தில் அந்த தாயினுடைய மனசில் ஒரு உறுத்தல் இருந்துச்சு. என்ன உறுத்தல் அப்படின்னா, அவங்களுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்படுகிற பொழுது ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, எலிசபெத்தம்மாளும் குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் அந்த அம்மாவுக்குள்ளே ஒரு குடைச்சல் என்ன அப்படின்னா, அந்த வயதான காலத்தில் அவங்களால எப்படி குழந்தையை பெற்றெடுக்க முடியும், உதவி செய்ய யாருமே இல்லையே என்று இந்த தாய் கிட்டத்தட்ட 140 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து ஒரு மலை கிராமத்துக்கு அவங்க நடந்து போயிருக்கிறாங்க. யோசித்து பாருங்கள், ஒரு மகிழ்ச்சியான நிலையை விட்டுட்டு, அந்த மங்களகரமான ஒரு நிகழ்வை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு ஒருத்தங்க தேவையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும்னு இந்த அம்மா ஓடி போனதாக நமக்கு பைபிள் வரலாறு சொல்லுகிறது, விவிலிய வரலாறு. இதை நான் அப்படியே எடுத்து இன்றைக்கி மாதா கோயில் திருவிழாவோட அப்ளை பண்ணுறேன். ஸோ இறையியலாக்கம் அப்படிங்கிறது அப்படி தான். விவிலிய பகுதியை எடுத்து இன்றைய சமூக பிரச்சனையோடு உரசி பார்க்குறது. இன்றைக்கும் இதே தான். இப்போ நாம் எல்லாரும் பனிமய தாயினுடைய விழாவை கொண்டாடிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். நிச்சயமாக அந்த அந்த தாய்க்கு தரக்கூடிய மகிமையை தரணும். ஏன்னா அந்த அம்மா இணை மீட்பர், ரொம்ப அற்புதமான ஒரு பெண்மணி, வீர பெண்மணி, நம்முடைய பரிந்துரைகளுக்கெல்லாம் செவி கொடுக்கிறவர். எல்லாவற்றுக்கும் மேலாக பெண்ணினத்திலே மிகச்சிறந்த பெண் என்றால் அது அம்மா மரியாள் தான், மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த பனிமயத்தாய் நம்மளை இவ்வளோ நாளும் பாதுகாத்துட்டு வராங்க, மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் இப்போ நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த தாய் இப்போ இந்த இடத்துல இருக்கிறாங்க, நம்ம அவளை புகழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், மாட்சிமைப்படுத்திட்டு இருக்கிறோம், அவங்க நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த அம்மாவுக்குள்ளே அன்னைக்கு எப்படி ஒரு குடைச்சல் இருந்துச்சோ அதுபோல் இப்பவும் ஒரு குடைச்சல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அன்றைக்கு எப்படி ஒரு மலை கிராமத்தில் ஒரு பெண்ணுக்கு தேவை இருந்ததோ அதுபோல் இன்னைக்கு இந்த அம்மாவை, இன்னைக்கு இந்த பனிமய தாயை நம்ம மகிமைப்படுத்திட்டு இருக்கிற இந்த வேளையில் வயநாடு அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்தில் மிகப்பெரிய தேவை இருக்கிறது. அதனால் நான் யோசித்து பார்க்குறேன், அந்த நிகழ்வு ஒப்பிட்டு பார்க்குற பொழுது அந்த அம்மா அந்த மகிழ்ச்சியான தருணத்தில் இல்லாமல் அவங்க மலை கிராமத்துக்கு ஓடி போய் எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த அம்மாவை தேடி தேடி இங்கே வந்துட்டுருக்குறோம், அவங்கள மகிமைப்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த அம்மா இப்போ எங்கே இருப்பாங்க? நிச்சயமாக நான் சொல்கிறேன், எங்கே தேவையில் மக்கள் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் இந்த அம்மா ஓடி போய் அங்கே உதவி செஞ்சுருப்பாங்க. நான் அதை தான் கற்பனை பண்ணி பார்க்குறேன். உயிரோட இந்த அம்மா இந்த இடத்துல இருந்திருப்பாங்கன்னா இந்த மகிமையெல்லாம் விட்டுட்டு நிச்சயமாக நான் சொல்கிறேன் உதவி செய்கிறதுக்காக ஓடி போயிருப்பாங்க. இப்போ நம்மளுக்கும் அந்த அழைப்பு தான் இந்த அம்மாவால் தரப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருவிழாவை நிப்பாட்டுங்க, திருவிழா ஆடம்பரங்களை குறைங்க, நான் அந்த கருத்துக்கே வரல. நான் சொல்ல வேண்டிய கருத்து என்னென்னா, இப்போ நம்முடைய கரங்கள் எங்கே நோக்கி நீண்டிருக்கணும் அப்படின்னா வயநாட்டை நோக்கி நீண்டிருக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன உதவிகள் நம்ம செய்ய ஆரம்பிச்சிருக்கணும். எவ்வளவு பேர் கூடி வரோம் இப்போ இந்த நேரத்தில், இந்த பனிமய தாயை தேடி எத்தனை பேர் கூடி வராங்க. கூடி வர்ற இந்த தருணத்தில் அவங்கள ஒருங்கிணைச்சி நம்மளாலான உதவியை நம்ம மக்கள்கிட்ட பெற்றுக்கொண்டு அந்த தாய் ஓடோடி போய் உதவி செய்தது போல் நாமளும் நம்முடைய கரங்களிலிருந்து சேகரித்தவற்றை கொண்டு போய் நம்ம உதவி செய்வோம் அப்படின்னா அதுதான் தாய் விரும்பக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் தாய் விரும்பக்கூடிய ஒரு செயல்பாடுன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக இந்த அம்மா இருந்தாங்கன்னா எந்த அறிவுரையை தான் நமக்கும் சொல்லியிருப்பாங்க. அதனால தானே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்முடைய குறும்பட மாணவர்கள் எல்லாரும் போய் நாங்கள் ஒரு 10 கிலோ அரிசியை வச்சோம், ஒரு 5 போர்வையை வச்சோம், 5 துண்டுகளை வச்சுருக்கிறோம், 5 ஸ்வெட்டர் வச்சுருக்கிறோம், 5 சிறு குழந்தைகளுக்கான துணியை வச்சுட்டு நான் சொன்னேன், நான் நம்புகிறேன் அன்றைக்கு எப்படி ஆண்டவர் வந்து 5 அப்பங்களை 5000 பேருக்கு பலியை கொடுத்தாரோ அதுபோல் இன்னைக்கு இந்த 10 கிலோ அரிசி 10,000 கிலோவாக மாறும். நான் நம்புகிறேன். நான் வச்சுருக்கிற இந்த 5 ஸ்வெட்டர் 5000 ஸ்வெட்டராக மாறும். நான் வச்சுருக்கிற இந்த 5 போர்வை 5000 போர்வையாக மாறும். நான் இங்கே வச்சுருக்கிற இந்த 5 சிறு குழந்தைகளுக்கான உடை 5000 10,000 உடைகளாக மாறுங்கிறத நான் நம்புகிறேன்னு பதிவு செஞ்சுட்டு வந்தேன். அன்பு மக்களே, நான் உங்கள்கிட்டையும் பதிவு செய்கிறேன். திருவிழா கொண்டாட்டங்களுக்குள்ளே நம்ம அமிழ்ந்து அந்த ஒரு மாயைக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் இப்போ அழுகுரல் வயநாட்டில் கேட்டுக்கிட்டு இருக்குது, மிகப்பெரிய கூக்குரல்.
நிறைய பேர் செத்து போயிருக்கிறாங்க, நிறைய தேவைகளோட மக்கள் நிற்கிறாங்க. நாம் என்ன செய்ய போகிறோம்? இன்னைக்கு மாதா இருந்தாங்கன்னா அவங்களுடைய கரம் வயநாட்டை நோக்கி நீண்டிருக்கும் அப்படின்னா, மாதாவின் பக்தர்களாகிய நம்முடைய கரமும் இப்போ எங்கே நோக்கி நீளணும் அப்படின்னா வயநாட்டை நோக்கி நீளணும். நீண்டாதான் நாம் மாதாவினுடைய பக்கம். யோசித்து பாருங்களேன், நாம் எல்லாரும் ஒருங்கிணைச்சு இந்த நேரத்தில் பக்காவாக பிளான் பண்ணி உதவிகளை மக்களிலிருந்து பெற்று ஒரு 20 வண்டி, 30 வண்டி, 40 வண்டி நாம் பனிமயத்தாயின் நினைவாக நாங்கள் வயநாட்டுக்கு அனுப்புகிறோன்னு சொன்னால், இதை விட கிறிஸ்தவ சாட்சி, கிறிஸ்தவ வாழ்வினுடைய சாட்சி, மாதாவிற்குரிய சாட்சி வேறு எதுவுமே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். திருவிழாவை நாங்கள் இவ்வளோ ஆடம்பரமாக கொண்டாடணும் அப்படிங்கிறத விட திருவிழாவின் சார்பாக தாயினுடைய நினைவாக நாங்கள் இத்தனை வண்டி நிவாரணப் பொருட்களை நாங்கள் வயநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம் அப்படிங்கிற பதிவு செய்யப்பட்டால் அதுதான் கிறிஸ்தவ வாழ்வு, அதுதான் தாய்க்குரியது, அதைத்தான் அன்னை மரியாள் விரும்புகிறாள் என்பதை நான் பதிவு செய்கிறேன். அதனால் இந்த நிவாரணப் பணிகள் முடுக்கப்பட வேண்டும். அவங்களுக்கு தேவையான காரியங்கள் நம்மளால் செய்யப்படணும். நாம் ஏதோ பெருசாலாம் செஞ்சிட முடியாது, குறைந்தபட்சம் காரியங்களாக நம்மளால் செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன். எனவே தயவு செய்து அன்பு மக்கள் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்றவங்களோட பேசுங்க, ஒருங்கிணைங்க. வயநாட்டு மக்களுக்கு நம்மளால் ஆன உதவியை நாம் செய்வோம். அப்பொழுது இந்த பனிமயத்தாய் போற்றப்படுவாள். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென். நன்றி எல்லோருக்கும்.